ஒரு இரும்பு குழல்ல செய்யப்பட்ட பேனா, அதற்குள்ள இருக்கிற எழுது கருவிகளை அகற்றி போட்டு அதுக்கு பதிலாக ஒரு துப்பாக்கி ரவையை வெடிக்க வைக்க செய்யக்கூடிய சாதனங்களை வச்சு பொருத்தி ஒரு பேனா வடிவிலான துப்பாக்கியை தயாரிச்சிருக்கிறார்கள். இது சார்ந்து வெறும் 23 வயதான நபர் ஒருவர் சிக்கியிருக்கிறார். அதே போல எப்படி வசீம் தாஜுதீன் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்தார்களோ அதே பட்டியலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவையும் சேர்த்திருக்க வேண்டும் என்று sri lanka பொதுஜன பெரமுனவனுடைய ஒரு முன்னணி ஆதரவாளர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இது இன்றைக்கு பலத்த சர்ச்சைகளை உருவாக்கி இருக்குது. அது மட்டுமல்லாம அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தொடர்பில் ஒரு அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. 21 வயதான இளைஞர் ஒருவருக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. ஒரு பாடசாலையினுடைய பிரதி அதிபரோட சேர்த்து 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக இவையெல்லாம் என்ன என்றப்பட்டுதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, அண்மையில இந்த துறைமுகத்தில இருந்து 323 கண்டெய்னர்ஸ் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது. இது எல்லாமே சிவப்பு முத்திரை குத்தப்பட்ட கண்டெய்னர்ஸ். ஆனா எந்த விதமான பரிசோதனைகள் விசாரணைகளும் இல்லாம இது தற்போதைய அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால விடுவிக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதுக்குள்ளதான் புலிகளினுடைய ஆயுதங்கள் இருந்தது, இதற்குள்ள இருந்துதான் நாட்டுக்குள்ள போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி எதிர்க்கட்சிகளால பலத்த சர்ச்சைகள் உருவாக்கப்பட்டது. அது மட்டுமல்லாம இதற்கு எல்லாமே பொறுப்பேற்க வேண்டியது இந்த துறைமுக அதிகார சபைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தான் என்று சொல்லி அவர் மேலையும் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது. இப்படி இருக்க இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அமைச்சரவையில ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. பல புதிய அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், பலருடைய அமைச்சு பதவிகள்ல மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த பிமல் ரத்நாயக்கவனுடைய இந்த துறைமுக சிவில் விமான சேவை அமைச்சு பதவி நீக்கப்பட்டு இந்த அமைச்சு பதவி அருண கருணா திலக்கவுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்து ராசமாணிக்கம் சாணக்கியன் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இப்ப இந்த 323 கண்டெய்னர்ஸ் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதால அதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர் தான் இந்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. இதால தான் இந்த அரசாங்கம் அவர் அந்த அமைச்சு பதவியிலிருந்து நீக்கி இருக்குது. இது உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த செயற்பாடு என்று சொல்லியும், இந்த விசாரணைகள் இடம்பெறும் போது அந்த குறிப்பிட்ட அமைச்சர் அந்த பதவியில இருக்கிறது உகந்ததில்லை என்று சொல்லித்தான் இப்ப இந்த அமைச்சு பதவிகள்ல மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இப்பத்தான் மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மேல அதீத நம்பிக்கை வரப்போகுது என்று சொல்லி தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். என்னதான் இருந்தாலும் அரசு தரப்புகள்ல இருந்து நாங்கள் 2026ஆம் ஆண்டு மேற்கொள்ள போகிற நடவடிக்கைகளை காரணமாக வச்சுக்கொண்டுதான் இந்த அபிவிருத்தி நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அதே போல வரவு செலவு திட்டத்தை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் இந்த பதவிகளில் மாற்றம் செய்திருக்கிற நாங்கள் பல புதிய பிரதி அமைச்சர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு அரசு தரப்புல இருந்து ஒரு பதிலும் வழங்கப்பட்டிருக்குது. இப்படி இருக்கதான் இன்றைக்கு sri lanka பொதுஜன பெரமுன கட்சி, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியைச் சேர்ந்த ஒரு முன்னணி ஆதரவாளர் ஒருவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிராக தெரிவித்த ஒரு கருத்து பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்குது.
என்ன நடந்தா, நேற்றைய தினம் இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்க வேணும், அவருக்கு குண்டு துளைக்காத வாகனம் வழங்க வேணும், வீடுகள் வழங்க வேணும், பாதுகாப்பு வீரர்கள் வழங்க வேணும் என்று சொல்லி 20 நபர்களால் ஒரு போராட்டம் செய்யப்பட்டு அது சார்ந்த மனுக்கள் கையளிக்கப்பட்டது. இப்படி இருக்க அந்த போராட்டத்தில் முன்னுக்கு நின்று கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆதரவாளர் ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்க, எப்படி இந்த வசீம் தாஜுதீன் லசந்த விக்ரமதுங்க எல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே பட்டியலில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமாரவையும் சேர்த்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சர்ச்சையான விடயத்தை சொல்லியிருக்கிறார். இது இன்றைக்கு பாரிய எதிர்ப்பலைகளை உருவாக்கி இருக்குது. எப்படி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்களோ அதே பட்டியலில் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவையும் சேர்த்திருந்தா இப்ப செய்யப்படுகிற இந்த கைது நடவடிக்கைகள், வெளிவருகிற கொள்ளைகள், கொலைகள் என்று சொல்லி இது எல்லாமே இல்லாமல் போயிருக்கும். இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாருமே சுதந்திரமாக இருந்திருப்பார்கள் என்று சொல்லி இதை கருத்துல கொண்டுதான் இந்த நபர் இந்த விடயத்தை வெளிவிட்டிருக்கிறதாக தென்னிலங்கையினுடைய பல ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருக்குது. இது தொடர்பில் பலத்த கேள்விகளை எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்குது. அதே போலதான் நாகொட பகுதியில வைத்து ஒரு பேனா வடிவிலான துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எப்படின்னு சொன்னா, ஒரு இரும்பு குழலுக்குள்ள ஒரு பேனா போல செய்யப்பட்ட அமைப்புக்குள்ள அதற்குள்ள இருக்கக்கூடிய எழுது கருவிகளை நீக்கி போட்டு அதுக்கு பதிலா ஒரு தடவையில ஒரே ஒரே துப்பாக்கி ரவையை மட்டும் உள்ளுணைக்கக்கூடிய அதை வெடிக்க செய்யக்கூடிய அமைப்புல ஒரு பேனா வடிவிலான துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது முற்று முழுதாக தானாக இயங்கக்கூடிய வகையில தயாரிக்கப்பட்டிருக்கிறார். இது சார்ந்து ஒரு 23 வயதான இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஏற்கனவே ஒரு கைத்துப்பாக்கி வச்சிருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறைக்குள் இருந்திருக்கக்கூடிய ஒரு பிரதான குற்றவாளி என்றும் சொல்லப்படுது. இவர்கிட்ட இந்த பேனா வடிவிலான துப்பாக்கி இருந்ததால இந்த துப்பாக்கி ஏன் தயாரிக்கப்பட்டது, இதற்கு பின்னணியில எப்படியான திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்குது என்று சொல்லி இப்ப இந்த நபர்கிட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருது. இதுல மிக பிரதானமாக அந்த துப்பாக்கிக்கு பயன்படுத்தக்கூடிய 2 தோட்டாக்களும் அதை விட ஏற்கனவே இவர்கள் சுட்டு பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய 5 வெற்று தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதால இதற்கு பின்னணியில ஏதாவது பாரிய திட்டங்கள் அரங்கேற காத்திருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுது. என்ன தகவல்கள் வெளிவரப்போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு ஒரு 21 வயதான இளைஞனுக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்கண்டா, இவர் மன்னார் பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய இளைஞனிடம் கொழும்புல மேசன் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர் மன்னார்ல இருக்கக்கூடிய எழுத்தூர் பகுதிக்கு இந்த ஐஸ் போதைப் பொருளை கடத்த முற்படையக்க அதே பகுதியில வைத்து போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் தான் ஐஸ் போதைப் பொருளை பாவிக்கிறது இல்லை, ஆனா இதை நான் கடத்தி கொண்டு சென்று நான் என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டின் கீழே இவர் கைது செய்யப்பட்டு ஒரு நீண்ட விசாரணை இடம்பெற்று இன்றைக்கு அந்த இளைஞனுக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஏனென்று சொன்னா இப்படி அதிகபட்ச தண்டனைகள் விதிக்கப்படைக்கதான் இந்த போதைப்பொருள் குற்றச்சாட்டு, துப்பாக்கிச்சூடு குற்றச்சாட்டு, அதே போல இந்த நாட்டில் இடம்பெறக்கூடிய வேறு எல்லா வன்முறை செயல்களுக்கும் ஒரு கட்டுப்பாடு கொண்டு வர முடியும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கேற்றது போல இப்ப அதிகபட்சமான தண்டனைகளும் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இப்படி இருக்கதான் இன்றைக்கு கொழும்பு நுகேகொட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையினுடைய பிரதி அதிபரோட சேர்த்து 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குண்டா, இவர்கள் எல்லாருமே அவர்களுடைய பாடசாலை மாணவர்களை அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நீச்சல் தடாகம், அதாவது ஒரு விடுதியில் அமைந்திருந்த நீச்சல் தடாகத்துக்கு பயிற்சி பெற அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்க ஒரு பயிற்சி ஆசிரியரோட சேர்த்து இவர்கள் எல்லாருமே அந்த மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கியிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் வெறும் 5 வயது இருக்கக்கூடிய ஒரு மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். இது சார்ந்த குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு இந்த ஆசிரியர்களுடைய கவனயீனம் காரணம் என்று சொல்லப்பட்டு இப்ப அந்த பாடசாலையினுடைய பிரதி அதிபரோட சேர்த்து மொத்தமாக 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் மேலதிகமான விசாரணைகள் இடம்பெறுது என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போலதான் இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால எதிர்க்கட்சிகளை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகிற நகர்வுல இன்றைக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய விடயம் வெளியிடப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, இவ்வளவு நாளுமே பலத்த கேள்விகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்த இந்த ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா இந்த இருவருடைய கட்சிகளை மீளிணைக்கிற செயற்பாட்டில் ஒரு பரிபூர்ணமான வெற்றி கிடைத்திருக்கிறதாகவும் இவர்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் தீர்மானிக்கப்பட்டு விட்டார் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. எப்படி என்றா, இவ்வளவு காலமே இந்த ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசா மீள இளைஞாலும் யாருக்கு இந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்று சொல்லப்பட்டிருந்தது. இதால தான் இவர்கள் இருவருமே மீளெழியாமல் இருந்தவர்கள். இந்த இரண்டு கட்சிகளுமே தனித்தனியாக செயற்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை எதிர்க்கணும் என்று சொன்னா சகல கட்சிகளுடைய கூட்டுணைவு மிக முக்கியம் என்று சொல்லி வலியுறுத்தி ரணில் விக்ரமசிங்கவால பல கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதுல முதலாவதாக இப்ப இந்த இரண்டு கட்சிகளையும் ஒன்றிணைக்குமாறும் அதுல சஜித் பிரேமதாசாவை எதிர்க்கட்சி தலைவராக தொடர்வார் என்று சொல்லியும் இரண்டு தரப்புகளாலையும் பரிபூர்ணமாக ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய திருப்புமுனை. இனி இந்த எதிர்க்கட்சிகள் தரப்பில் இருந்து செய்யப்படுகிற நடவடிக்கைகள்ல ரணில் விக்ரமசிங்கவனுடைய செல்வாக்கம் இருக்க போகுது, என்ன நடக்க போகுது, எப்படியான புதிய விடயங்கள் எல்லாம் வெளிவர காத்திருக்குதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில மேற்கொள்ளப்படுகிற இந்த கல்வி சுற்றுலாக்கள் பற்றியும் அங்க இடம்பெறுகிற இந்த அசம்பாவிதங்கள், மாணவர்கள் விபத்துக்குள்ளாகிறது, அவர்களுடைய போக்குவரத்து வாகனங்கள் விபத்துக்குள்ளாகிறது, அதே போல இப்படியான இந்த உயிரிழப்பு சம்பவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது தொடர்பில் கல்வி அமைச்சிலிருந்து ஒரு பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள் என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே எப்படியான புதிய சட்டத்திட்டங்கள், புதிய நடைமுறைகளை பின்பற்றணும், இதுல எப்படிப்பட்ட புதிய அம்சங்களை சேர்த்துக் கொள்றது நல்லம் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.